வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் பொதுமக்களின் பணத்தை எவ்வாறு கொள்ளையடிக்கின்றன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போறோம். பொதுவா ஒரு வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் தொலைத்தொடர்பு நிறுவனங்களை பொறுத்தவரை ஒரு வருடத்திற்கு பதிமூன்று மாதமாக உள்ளது. எவ்வாறு என இந்த பகுதியில் பார்ப்போம். இந்தியால மொபைல் போன் யூஸ் பண்றவங்கள தொண்ணூறு சதவிகிதம் பேர் ப்ரீபெய்டு வாடிக்கையாளர்கள் தான். இந்த ப்ரீபெய்டு வாடிக்கையாளர்களிடமிருந்து அவர்களுக்கு தெரியாமலேயே அவங்க கிட்ட இருந்து பணத்தை எவ்வாறு கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த வேலிடிட்டி அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்துல இருந்து நம்ம பார்ப்போம். இந்த ப்ரீபெய்டு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மாத ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மாத ரீசார்ஜ் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது நாள் வேலிடிட்டி டைமா இருக்கும். ஆனா இதையே இப்போ வேலிடிட்டி டைம் இருபத்தெட்டு நாளா குறைச்சிருக்காங்க. முப்பது நாள் வேலிடிட்டி டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பது இன்ட்டு பன்னிரெண்டு முன்னூற்று அறுபது நாட்கள் வரும். இதுவே இருபத்தெட்டு நாள் வேலிடிட்டி டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு இன்ட்டு பன்னிரெண்டு முன்னூற்று முப்பத்தி ஆறு நாட்கள் தான் வருகிறது. ஸோ ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு முறை ரீசார்ஜ் செய்ய வேண்டிய ஒருவர் கட்டாயமாக பதிமூன்றாவது முறையும் ரீசார்ஜ் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். இது இந்த ப்ரீபெய்டு வாடிக்கையாளர்களுக்கு தெரியாமலேயே மொபைல் நிறுவனங்கள் பயன்படுத்தும் ஒரு யுக்தியாகும். இந்த யுக்தியை பயன்படுத்தி ப்ரீபெய்டு வாடிக்கையாளரிடமிருந்து பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் இந்த தன்னிச்சையான முடிவுக்கு trai அமைப்பு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறதா, இல்லை என்றால் இதை தடுத்து நிறுத்துமா அப்படிங்கிறது தான் பொதுமக்களின் கேள்வியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.